Hi friends, welcome back to Kalakkal Bhakgya YouTube channel. இன்றைக்கி நம்ம பட்டர் மசால் தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது தோசை ஊற்றிக்கலாம். லைட்டாக மேலே கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். இந்த தோசையை திருப்பி போட்டுக்கலாம். வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த பட்டர் மசால் தோசை வந்து பெங்களூரில் ரொம்ப ஃபேமஸாக. தோசை நல்லா வெந்துடுச்சு. நம்ம பட்டர் போட்டுக்கலாம். நல்லா எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். இந்த பட்டர் மசால் தோசை சாப்பிட்ருக்கலான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த மசாலாவை நடுவில் வச்சு அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது மேலே கொஞ்சோண்டு பட்டர் வச்சு அந்த சூடுலேயே நல்லா அப்படியே உருகி வரும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.